அனைவருக்கும் வணக்கம். இங்கே வந்து நம்ம வந்து இப்போ நாற்பத்தி நாலாவது சிவபயணத்தில் இருக்கோம். மணியம்பாடி, தருமபுரி மாவட்டம், வத்தல்மலை தொடர்ச்சியில் இருக்கிறோம். வாங்க நம்ம பயணத்தை ஸ்டார்ட் பண்ணுவோம்.
நான் போட்டிருக்கேன். ஸோ அதோட இன்னொரு பகுதிக்கு வந்திருக்கிறோம். இந்த மலையில் வந்து பார்த்திங்கன்னா அதே ஐம்பது சீட் பாலு ஐம்பது சீட் பாலு பதினாலாவது மாமரம் எடுத்துகிட்டு வந்திருக்கோம் நாங்கள் இந்த மரத்தில் நடுறது. ஸோ இந்த வாட்டி எங்கள் கூட புதுசாக பயணம் பண்ணவர் வந்துட்டு புதுசாக ஒருத்தர் வந்திருக்காரு நாற்பத்தி நாலாவது சிவபயணத்தில், சிவா ஃப்ரெண்டு. ஸோ மீதி நம்ம ரெகுலராக வரவங்க தான். ஸோ வாங்க, மணி நேரம் சரியாக மணி ஆறு ஆறரை ஆறு ஆறரை ஆகுது. மலை ஏற ஸ்டார்ட் பண்ணி நான் லொக்கேட் பண்ணியிருக்கேன், நீங்கள் அந்தபடியே வாங்க. ஸோ வந்தீங்கன்னா இங்கே ஒரு வேப்ப மரம், ஒரு சின்ன கோவில் இருக்கும். அந்த கோவில்கிட்ட வண்டியை நிறுத்திட்டு வாகனம் நிறுத்துறதுக்கு வசதிகள் இருக்குது, கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக நிறுத்தணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆட்கள் நடமாட்டம்லாம் கிடையாது. வாகனத்தை சேஃபாக நிறுத்திட்டு இந்த பாதையில் நம்ம மலையேற ஆரம்பிக்கலாம். ஸோ மலை ஏறும் வழியில் வந்து பார்த்திங்கன்னா ஆவாரம்பூ, அப்புறம் வந்து துளசி நிறையா இருக்குது. இப்போ பாருங்கள், காலை எல்லா மலைகள்லையும் பார்த்தீங்கன்னா மாதிரி பாறைகள் பாதை இல்லாத இடத்துல ஒன்று ஏரோ மார்க் போட்டிருப்பாங்க. பெருமாள் கோவில்ன்றதுனால நமக்கு அந்த நாமத்தை ஒரு சிம்பிளாக காமிச்சிருக்காங்க. அதோட உச்சிக்கு போகிறதுக்கான ஐநூறு மீட்ரு நடந்து வந்துட்டோம் அப்படின்னா கொஞ்சம் தூரம் வந்தீங்கன்னா கொஞ்சம் நார்மல் டேப்பர் தான் இருக்குது. பாறைகள் பாறைகள் பாதை வந்து நார்மலாக தான் இருக்குது, ரொம்ப ரிஸ்க்லாம் கிடையாது. ஸோ இங்கே ஆவாரம் பூ அதிகம் சொல்லியிருக்காங்க வீடியோவிலையும், நீங்களும் பார்த்துருப்பீங்க. நாங்கள் காலையிலே பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே எடுத்துகிட்ருக்கோம். இது ரொம்ப நல்லது, எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். இது சாப்பிட்டீங்கன்னா வயிற்று புண்ணு, சுகர் கண்ட்ரோல் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய ஸ்கின் டோனையும் மாற்றும், சாஃப்ட் ஸ்கின்னாக மாற்றும், ஸ்கின் அலர்ஜி இருந்தாலும் சரி பண்ணும். அதோட மருத்துவ குணம். எல்லோரும் சா சாப்பிட்டுட்ருக்கோம்.
சிவா அங்க பாரு சிவா.
எல்லா மலைகளையும் இருக்கிற மாதிரி இங்கேயும் இருக்காங்க வழிகாட்டுறதுக்கு நமக்கு பைரவர்கள். இங்கே நிறைய பேர் ஸ்ட்ரென்த்தாக இருக்காங்க.
வேலை பார்க்கறது ரெடி பண்ண முடியாது.
ஒரு இடத்துல ஓடை ஓடி நல்லா காற்றாட்டு வெள்ளம் மாதிரி போயிருக்கு போல். பாறைகள்லாம் சரிஞ்சு பாதை மாறி இருக்குது. ஸோ இந்த பக்கமும் மாறி வரணும், கொஞ்சம் பார்த்து தான் வரணும். பாறைகள்லாம் உருண்டு பாதை தெரியல, ரெண்டு இடமா பிரியுது. ஸோ நாங்கள் வந்துட்டு ஒரு ஒரு அசம்ஷனில் தான் போயிட்டுருக்கோம், இப்படி தான் பாதை இருக்குன்ட்டு. பார்க்கலாம் இதுதான் வழியாக இருக்குமான்ட்டு.
ஆ ஓகே ஓகேண்ணே.
பார்த்து ஏறுங்க. ஓகே, இதுக்கப்புறம் நான் ஜெய்ஹிந்த் படம் மாதிரி கயிறு கட்டி தான் சொன்னா கேளுங்க வாங்க. அதே பாதை மூடிட்டு இருக்கு பாருங்க. அது தண்ணி தண்ணி இறங்கி உங்களுக்கு வழித்தடம் தெரியுதுல்ல, அப்புறம் எப்படி அங்கே பாதை இருக்கும்?
ஆமாம்.
வாங்க. நான் அது வந்து ஃபுல்லாக இதுண்ணே, அந்த பக்கம் புதராக இருக்குண்ணா.
ஆ சரி. ஆ
ஏ வந்து இந்த இடத்துல ஒரு வாட்டர் ஃபால்ஸ் இதோ இந்த பாறையில் வந்துட்டு நம்ம நண்பர் ஒரு சாகசத்தை பண்ணிட்டு உட்காந்துருக்காரு.
பயந்துட்டு போகிறாங்களா?
இது வாரி தெளிவான ரூட்டை எங்களுடைய பாதை காட்டி கண்டுபிடிச்சிட்டாரு. நாமம் போட்ட பக்கம் வரீங்க வந்தால் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஊற்றுக்குழி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபால்ஸு. ஆனால் இப்போதைக்கு தண்ணி இல்லைங்க. ஸோ அங்கேருந்து வியூ பார்த்தீங்கன்னா அந்த மலை அழகாக தெரியும். அங்கே மலைகளில் நிற்கிற அந்த பாறைகள்லாம் பார்த்தீங்கன்னா மனிதர்கள் நிற்கிற மாதிரி ஒரு ஷேப்பில் தெரியுது, அழகாக நல்லாயிருக்கு. மேகம் பாருங்கள் நல்லா தவழ்ந்துட்டு போகுது. நேரம் சரியாக ஏழு முப்பது. சூரிய உதயம் இன்றைக்கி வந்துட்டு ஆறு மணிக்கெலாம் சூரிய உதயம் ஆயிடுச்சு. ஸோ எங்களால் சூரிய உதயத்தை பார்க்க முடியல. ஸோ நாங்கள் மலை பாதி மலையில் இல்லை, பா ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் ஏறி இருக்கோம். வாங்க மீதி மலைக்கு போயிட்டு வீடியோ அப்டேட் பண்ணுறேன்.
செம்மையாக இருக்குது தலைவரே. ஆமாம், அப்படியே எடுத்து தம்பி பார்த்து.
நீங்கள் தான் யாருக்கு
ஒரு அஞ்சு செகண்ட் வீடியோ.
போங்க போங்க. ஒரு ரெண்டு கிலோமீட்ரு மேலே ஏறி வரீங்க அப்படின்னா அந்த வந்துட்டு அந்த அருவிக்கு போகிற வழி இருக்கும். அதில் வந்து நீங்கள் லெஃப்ட்லேயே வரணும். லெஃப்ட்டில் வந்து அந்த மாதிரி ஓரமாகவே ஒரு பாதை போகுது பாருங்கள். ஆஃப்லைன் மேப் பார்த்து வராதிங்க, ஆஃப்லைன் மேப் தப்பாக காமிக்குது. இங்கே இருக்கிற அந்த நாமத்தையே ஃபாலோ பண்ணுங்கள். எங்கே இருந்தாலும் நாம இருக்கிற பகுதியாக பார்த்தே நடங்க. அப்போ தான் உங்களுக்கு பாதைகள் கரெக்டாக தெரியும். பாருங்கள், வீடியோ பார்த்தா தெரியும். நான் மேலே இந்த அருவியோட டாப்பில் இருக்கேன் இப்போ நான். அங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த லெஃப்ட்டில் பாருங்கள் ஒத்தடி பாதை தெரியுதா? அந்த மலை ஓரமாகவே வரும். அதையே ஃபாலோ பண்ணி வாங்க.
வேறு எங்கேயும் பாதையை மாற்றிடாதீங்க. இதோ இந்த மாதிரி டேப்பராக பாருங்கள், ஏறிட்டு இருக்காங்க. ஒரு சைடு பள்ளம், அந்த அருவிக்கு தண்ணி போகிற பாதை இதுதான். நம்ம அந்த மேட்டில் நடந்து போகணும். ஸோ இன்னும் சரியாக ஒரு ரெண்டு மணி நேரம் நடந்தோம் அப்படின்னா நம்ம உச்சியை போயிடலாம். போகிற வழியில் வீடியோ நான் அப்டேட் பண்ணுறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த sivapayanam குழுவினரோட நாற்பத்தி நான்காவது மலை sivapayanam இந்த மலையேற்றம்
பயணமாக இவர்களுடன் வந்து விதைக்க திட்டமிட்டுள்ளோம். இது கிட்டத்தட்ட ஒரு ஐந்து அடி முதல்.
வணக்கம் நண்பர்களே, இது வந்து நாற்பத்தி நாலாவது sivapayanam. இதில் வந்து பதினாலாவது மரக்கன்று நட போகிறோம். இது இதனோட விதை வந்து நான் வந்து வாகை போட போகிறேன். அது வந்து அஞ்சு டு இருபத்தஞ்சி வயசு வரை வருஷம் வரையும் வாழக்கூடியது. இது
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் எங்கள் நண்பர்களுடன் சிவப்பயணத்தை தொடங்கியுள்ளோம். இது எங்கள் நண்பர்களோட நாற்பத்தி நான்காவது sivapayanam. இவர்களுடன் நான் முதல் பயணத்தை வந்திருக்கிறேன். என் கையில் இருக்கிற விதைப்பந்து வந்து பார்த்தீங்கன்னா சரங்குன்றை விதைப்பந்து. இது இந்த விதைப்பந்து வந்து நூறு வருடங்களுக்கு வாழக்கூடியது. அதே மாதிரி நம்மளோட சித்தர்கள்லாம் கூறியிருக்கிறதுனால இது வந்து
அப்படின்னா ஒரு மூணு வழியாக கனெக்ட் ஆகும். அதில் வந்து ரைட்டு நீங்கள் வரும்போது ரைட்டில் பார்த்தீங்கன்னா அது வேறு ஒரு பாதையிலேருந்து வர வழி. ஸோ அதுலேருந்து நம்ம எப்பயும் போல் லெஃப்ட்லேயே நடக்கணும். ஸோ நடந்து போகிறாங்க பாருங்கள், இந்த பாதை தான் இப்போ வழக்கமாக சொன்னது தான். அந்த நாம இருக்கிற இடத்த மட்டும்.
வணக்கம். இங்கே வந்து திருப்பதியில் நம்ம எப்படி க பகவானை நம்ம தரிசிக்குமோ அதே மாதிரி இயற்கையோட ஒரு இதை வந்து நம்ம அந்த இது அந்த வியூவில்
காட்சியளிக்குது.
காட்சியளிக்கிறது.
ஆ ஆ
இயற் இயற்கையாகவே வந்து காட்சி அளிக்குது.
அப்படியே இருங்க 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 இருங்க.
அது அதே மாதிரி இருக்குது பாருங்க, இயற்கையோட இருக்காரு.
ஆ ஆ
அதுக்கப்புறம் நம்ம இவ்வளோ வந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ட்ராவலுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து இயற்கையோட அவரை வந்து.
இப்போ பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி நேரம் நம்ம இங்கேருந்து ட்ராவல் பண்ணி வந்திருக்கிறோம். இந்த ரெண்டு மணி நேரம் ட்ராவல் பண்ணி வந்ததில் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ஒரு பெருமாளோட உருவம் வந்து நமக்கு பிரதிபலிக்குது. நம்ம திருப்பதியில் பார்க்குற மாதிரி பார்த்தீங்கன்னா.
பாறைகளே வந்து கடவுளாக இருக்கிற அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா நம்ம எழுமலையில் பார்த்துருப்போம், பார்த்திங்கன்னா நந்தி பார்த்துருப்போம். அதே மாதிரி திருவண்ணாமலையில் நந்தி பாறைகள் பாறைகள் நார்மலாக பாறைகளாக இருக்கும். ஆனால் வடிவமைப்பு பார்த்திங்கன்னா நந்தி மாதிரி இருக்கும். இந்த மலையை பொறுத்த வரைக்கும் அப்படியே பெருமாள் வந்துட்டு நீ நிற்கிற மாதிரி இருக்குது பாருங்க. இது யாரும் செய் அதனால தான் இங்கே மேலே வந்து பெருமாளை வச்சு வழிபடுறாங்க. அந்த அந்த ஷேப் அப்படியே அழகாக கிடச்சிருக்கு பாருங்க. இது சிலை வந்து செதுக்கின மாதிரியே இருக்குது பாருங்க. ஸோ இந்த ஒரு பிரம பிரமிப்பான ஒரு அமைப்பை நீங்கள் பார்க்கணுன்னா கிட்டத்தட்ட தரையில் இருந்துட்டு நீங்கள் ஒரு ரெண்டரை மணி நேரம் மேலே நடந்து
ஒரு அமைதியான சூழ்நிலையில் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து ருத்ராட்சை வந்து நம்ம எண்ணும் பொழுது நம்ம வந்து நம்மளுடைய எண்ணங்கள் வந்து தூய்மைப்படும், சுத்தப்படும். இது வந்து நல்ல மனதுக்கும் நம்மளுடைய ஆரோக்கியத்திற்கும் ரொம்ப நலமாக இருக்கும். தொடரும் எங்கள் sivapayanam. இது வந்து நாங்கள் என்னோட அனுபவத்தில் சொல்கிறோம். இதனுடைய பலன்களை வந்து நாங்கள் உள்வாங்கியிருக்கோம்.
மலை ஏறி வந்ததுக்கப்புறம் நீங்கள் கூகுள் Location பார்த்துருப்பீங்க, ஆலமரம்னு ஒரு ஏரியா அப்டேட் ஆகிருக்கும்.
நன்றி, thank you.
ஸோ அந்த ஆலமரம் தான் அது. இன்னும் ஒரு எழுநூறு மீட்டர் நடந்தால் நம்ம மலையோட உச்சிக்கு போயிடலாம். இந்த இடம் ஒரு சமதளமான இடம், வந்து நல்லா ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு நல்லா இயற்கையாக நல்லா சூழலாக நல்லா இருக்குது. அடையாளம் வந்து ஆலமரம், இது வத்தல் மலை. ஆ வத்தல் மலை தொடர்ச்சி நாற்பத்தி நாலாவது மொத்தம் அதாவது ஐம்பது சீட் பால் இங்கே பார்த்துருப்பீங்க. மர விதைகளும் ஒரு அது போக இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல நம்ம வந்து நூறு வருடத்துக்கு மேலே வளரும் அப்படின்னு சொல்லி குறிப்புகள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதோட மரப்பட்டைகள் மரம் முதல் கொண்டு நல்ல ஒரு இன்னொன்று அது வந்து கொஞ்சம் மருத்துவ குணம் உள்ளது அப்படின்னு நாங்கள் விதைக்கிற மரங்கள் எல்லாமே இருக்கும். பாருங்கள், தெரியும் நம்ம சிவராஜ் ஏறி வராரு பாருங்க. இது ஃபுல்லாகவே நம்ம இந்த புல் எல்லா மலைகளில் இருக்கிற நார்மலான புல் தான். இங்கேயும் நல்லா புல்வெளி கொஞ்சம் ஆள் உயரத்துக்கு வளர்ந்துருக்கு. நல்லா நல்லா சில்னஸாக இருக்குது. காற்று நல்லா சில்லுன்னு ஐஸ் மாதிரி அடிக்குது. உடம்புல வந்துட்டு போதுமான அளவு ஊட்டச்சத்து வேணும். அதுக்கு தேவையான சாப்பாடு பழங்கள் இது மாதிரி எடுத்துக்கிட்டு வாங்க. கண்டிப்பாக வந்து ஸ்டிக்கு வேணும். ஸ்டிக்கு இல்லாமல் அந்த மலை ஏற வராதிங்க. அதுமாதிரி தண்ணி கண்டிப்பாக வேணும். ஸோ நம்ம இப்போ அந்த மலையோட உச்சிக்கு போக போகிறோம் இன்னும் ஒரு பத்து நிமிஷத்தில். இந்த மலை எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தருமபுரியில இருந்துட்டு அரூர் ரோடு பைபாஸில் மணியம்பாடி அப்படின்ற கிராமத்துக்கு வந்தீங்க அப்படின்னா செம்மனஹள்ளி அப்படின்ற ஒரு சின்ன கிராமத்தோட அடிவாரம் தான் இருக்கும். கரெக்டான கூகுள் Location வந்துட்டு இதுக்கு மொத்தம் இரண்டு பாதைகள் இருக்குது. ஒரு பாதை வந்துட்டு மணியம்பாடி, இன்னொரு பாதை இருக்குது. அதை நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். நீங்கள் ரெண்டு பாதை பாதை ரெண்டு கிலோமீட்டருமா இருக்குது. ரெண்டு பாதையுமே சம வர்றதுக்கான Location எந்த குழப்பமும் வேணாம். கூகுள் லொக்கேஷனை ஃபாலோ பண்ணி வரலாம். போது நைட்டில் வந்து ஏறாதீங்க, சேஃப்டி இல்லை. பகலில் ஏறி பகல்ல இறங்குங்க. உங்களுக்கு தேவையான அளவு தண்ணீரோ சாப்பிட்றதுக்கு.
மலைகள் நல்லா இயற்கையாக அழகாக இருக்குது. இயற்கை சூழ்ந்து அமைதியாக நல்லா சின்ன
தீராதடா, விட்டுட்டு வேலையை பாடுறான்னு.
ஒரு ஆபத்தான ஒரு பகுதியில் நம்ம ஆளுங்க ட்ராவல் பண்ணுறாங்க. காரணம் தப்பினால் மரணம் மாதிரி ஒரு பாதை.
அப்படிலாம் போடாத.
ஓகேவா?
இரு இரு, ஒரு நிமிஷம்.
வீடியோ ஆன்ல.